ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா 2024ஆம் ஆண்டுக்கான aadi perukku எந்த நாளில் வருதுங்கிறத பற்றியும் அதை கொண்டாடக்கூடிய விதத்தை பற்றியும் இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். அதே டயத்தில் தாலி கயிறு மாற்ற உகந்த நேரமும் படித்துறையிலையும் சரி வீட்லேயும் சரி வழிபடக்கூடிய எளிமையான முறையும் இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். ஆண்டு முழுவதும் செல்வம் பெருக நம்ம வாங்கக்கூடிய 5 மங்கள பொருள்கள் என்னங்கிறதையும் பற்றி பார்த்துடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
ஆடி மாதத்தில் மிகவும் விசேஷமான நாள் aadi perukku. அதை aadi 18 என்றும் அழைப்பர். உலகம் இயங்க காரணமாக விளங்கும் நீரை வழிபடுவதே இந்த அற்புதமான நாளின் சிறப்பு. தொட்டதெல்லாம் துலங்கும் என்ற சிறப்பிற்கு உரியது இந்த aadi 18. நாம் பொதுவாக தீபாவளி, பொங்கல் போன்ற பண்டிகைகளுக்குத்தான் புத்தாடை அணிவோம். ஆனால் உண்மையில் நம் முன்னோர்கள் ஆடி பெருக்கிற்குத்தான் புத்தாடை அணிந்து வெகு சிறப்பாக கொண்டாடுவார்கள். இந்த நன்னாளில்தான் விவசாயத்திற்கு பொருட்கள் வாங்குவது, குலதெய்வம் கோயிலுக்கு சென்று பொங்கல் வைத்து வழிபாடு செய்வது, கல்யாணமான பெண்களுக்கு சீர்வரிசை செய்வது, சுமங்கலிகள் தங்களது தாலி கயிற்றை மாற்றுவது என அத்துணை மங்களகரமான நிகழ்வுகளையும் செய்வார்கள்.
இந்த 2024ஆம் ஆண்டு aadi perukku பார்த்தீங்க அப்படின்னா ஆகஸ்ட் 3ஆம் தேதி சனிக்கிழமை அன்று நமக்கு வருது.
aadi 18 அன்று ஏன் பெருக்கு நாளாக கொண்டாடுகிறோம் என்றால், கடக ராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் மாதம் ஆடி மாதம். ஆடி மாதத்துல 3 நட்சத்திரங்கள் வரும். அது பூசம், புனர்பூசம், ஆயில்யம் இந்த நட்சத்திரங்கள். இதுல பூச நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவானுக்குரியது. சூரியன் சனியின் பிடியிலிருந்து பூசம் நட்சத்திரத்திலிருந்து விடுபட்டு புதனுக்கு அதிபதியாகிய ஆயில்யம் நட்சத்திரத்துக்கு மாறும் நாள் தான் இந்த 18ஆம் பெருக்கு நாள். இந்நாள்ல சூரியனிடமிருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விதமான அற்புதமான சக்தி வெளியாகிறது. அதனால் தான் நம்ம இந்த சூரிய உதயத்துக்கு அப்புறம், அதுவும் படித்துறைகளில் சூரிய உதயத்தை பார்த்து நம்ம இந்த பெருவிழாவை நாம கொண்டாடணும். சூரிய உதயத்துக்கு அப்புறம் தான் வீட்டுல வழிபாடு பண்ணாலும் நம்ம பண்ணணும். சூரியனும் புதனும் நட்பு கிரகங்கள். அதனால சூரியன்ல இருந்து இந்த சக்திகள் நிறைந்த கதிர்கள் ஆடி மாதத்துல விதைக்கப்படுற விதைகளுக்கு ஒரு விதமான புத்துணர்ச்சியையும் வலிமையையும் அளித்து பச்சை மசேல்னு விளைவிக்க வைக்கிறதா சொல்றாங்க. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில நம்ம தொடங்கக்கூடிய செயல்களும் சரி நல்ல சிறப்பா அமைகிறதுக்கு இந்த நாள் நமக்கு நல்லபடியா அமையும். இந்த நாள்ல பார்த்தீங்க அப்படின்னா ரங்கமன்னார் அதாவது ஸ்ரீரங்கநாதர் தங்கை காவேரிக்காக சீர்கொண்டு யானையில கொண்டு வருவாரு.
திருச்சி ஸ்ரீரங்கத்தில் புகழ்பெற்ற அம்மா மண்டபம் படித்துறையில் காவிரிக்கு சீர்கொடுக்கும் நிகழ்ச்சி ஆடிப்பெருக்கு நாளன்று வெகு விமர்சையாக நடக்கும். ஸ்ரீரங்கம் கோவிலில் இருந்து உற்சவர் நம்பெருமாள் புறப்பட்டாகி அம்மா மண்டபம் படித்துறைக்கு எழுந்தருள்வாள். அங்கு சுவாமிக்கு திருமஞ்சனம் நடைபெறும். மாலை வரை பெருமாள் அங்கு வீற்றிருப்பார். பெருமாளின் சீதனமாக தாலிப்பொட்டு, பட்டு, மங்கள பொருட்கள் ஆற்றில் விடப்படும். அன்று காவிரி படித்துறையில் சப்த கன்னியர் வழிபாடும் நடைபெறும். இந்த வழிபாட்டினால நமக்கு அனைத்து வளங்களும் கிடைக்கும் சொல்லி நம்பப்படுது. திருமணமாகாத பெண்கள் இந்த வழிபாடு பண்ணோம் அப்படின்னா திருமண தடை விலகி நல்ல கணவன் கிடைப்பாருங்கிறது ஒரு ஐதீகம். அன்றைய தினம் பெண்கள் படித்துறையில வழிபடுற முறை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாழை இலை விரித்து அதில் வந்து மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வச்சுட்டு நமக்கு பழங்கள், அதாவது காதுவலை, கருகமணி, வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம், எலுமிச்சம்பழம், தேங்காய், 2 தேங்காய் வைக்கணும். அதே டயத்தில் முக்கியமான பொருள் பார்த்தீங்க அப்படின்னா காப்பரிசி, நாவற்பழம் கண்டிப்பாக அன்னைக்கு வைக்கணும். தாலி கயிறு மாற்றக்கூடிய பெண்கள் கழுத்துல வந்து ஒரு மஞ்சக்கயிறை கட்டிட்டு ஏற்கனவே போட்டிருக்க தாலி கயிறை கழட்டி அதில் பொருள்களையெல்லாம் புது தாலி கயிறுல மாட்டி வச்சுட்டு அதையும் வாழை இலையில வச்சிருங்க. சில பேருக்கு வந்து முளைப்பாரி வச்சு வணங்குற வழிபாடு பண்ற பழக்கம் இருக்கும். அதையும் நம்ம வச்சு வழிபடணும்னாலும் பண்ணலாம். இதை வந்து முளைப்பாரி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் தண்ணீர்ல அந்த காவிரி ஆறுல விட்டுருவாங்க. இந்த முளை விட்ட தாவரம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா அந்த முளை விட்ட செடி வந்து ஆற்றங்கரையில எங்கேயாவது ஒதுங்கி வேறு நிலப்பகுதிகளை செழிப்பா வளரும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதே டயத்துல பெண்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அன்றைய தினம் காவிரி தாயை வணங்குறதுக்கு பூக்கள் போட்டு வழிபாடு பண்ணுவாங்க. அதே டயத்துல இன்னொரு விஷயம் பண்ணுவாங்க. வாழை மட்டையில வந்து நம்ம வந்து விளக்கேற்றி அதை வந்து காவிரி ஆற்றில் விடுற பழக்கமும் இருக்கும். அதுவும் நல்ல பழக்கம்தான். திருமணமான பெண்கள் வந்து தாலி கயிறு அந்த நேரத்துல நம்ம மாற்றிக்கலாம். பழைய அன்றைய திருமணமான பூக்கள் இதெல்லாம் இருக்கும்ல, மாலை, அதெல்லாம் அந்த காவிரி ஆற்றுல அன்னைக்கு விடுற பழக்கமும் இருக்கு. புதிதாக திருமணமானவர்கள் வந்து அன்றைக்கு தாலி கயிறு மாற்றுவாங்க. மாற்றனால திருமணத்தன்று பயன்படுத்திய மாலையை வந்து அன்னைக்கு வந்து ஆற்றுல விடுவாங்க. இந்த இதோட சேர்த்து நம்ம அன்றைய தினம் வந்து நெய்வேத்தியமா பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கரை பொங்கல் வைக்கலாம். சித்திர அன்னங்கள் சொல்லுவாங்களா, புளியோதரை, லெமன் சாதம், இந்த மாதிரி வகை வகையான சாதங்கள் வச்சு நம்ம அன்றைக்கு வழிபாடு பண்ணிட்டு ஆற்றங்கரையில உக்காந்து சாப்பிட்ற பழக்கம் இன்றளவுலையும் நிறைய மக்களுக்கு இருக்கு. தீபதூபார ஆதாரணைகள்லாம் காமிச்சிட்டு அந்த தாலி கயிறை எடுத்து பெண்கள் கணவன் கையால நம்ம கட்டிக்கலாம். புது தாலி கயிறை. இப்போ கணவன் வந்து வெளியூர்ல இருந்தாங்க அப்படின்னா அன்றைய தினத்துல நீங்க வந்து மாமியார், அம்மா அப்படி யாருனாலும் சரி இந்த தாலி கயிறை கட்ட சொல்லி கட்டிக்கலாம். இல்லை நீங்களே கூட கட்டிக்கலாம். மாத விளக்கு இருக்கிற பெண்கள் வந்து அன்றைய தினத்துல தாலி கயிறு மாற்றலாம். ஆனா வீட்டுல பூஜை அறையில பண்ணாம வேற அறையில இருந்து நம்ம வீட்டுல இருந்து நம்ம பண்ணிக்கணும்.
திருமணம் ஆகாத பெண்கள் திருமணம் நடக்கிறதுக்காக இந்த வழிபாடை பண்ணும்போது மஞ்சள் கயிறு வந்து, அதாவது தாலி கயிறு கிடையாது, மஞ்சள் நூலில் வந்து நீங்கள் வந்து நோன்பு கயிறு மாதிரி கழுத்துலேயோ அல்லது கையிலையோ கட்டிக்கலாம். கையில் கட்டினீங்கன்னா வலது கையில் கட்டிக்கலாம். ஆண்களும் இதை வலது கையில் கட்டிக்கலாம். பூஜையில் வச்சு நம்ம கட்டிக்கலாம் அன்றைய தினம். இப்போ வீட்டில் வழிபாடு பண்ணுறவங்க எப்படி பண்ணுறது, தாலி கயிறு மாற்றுறது எந்த நேரத்தில் எப்படி பண்ணுறதுங்கிறத பற்றி இப்போ வீடியோ பதிவில் நம்ம பார்க்கலாம். வீட்டில் வழிபாடு பண்ணுறவங்க வீட்டில் எப்படி நம்ம இந்த பூஜையை பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வீட்டில் நீர்நிலை இருக்கிற இடம், அதாவது நம்ம போர் போட்டிருப்போம்ல அந்த இடத்துல இந்த வழிபாடு பண்ணலாம். இல்லை அப்பார்ட்மெண்ட் சிஸ்டத்தில் இருந்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டு டேப்பில் வச்சு நீங்கள் பண்ணலாம். இல்லை அல்லது பூஜை அறையில் நீங்கள் வழிபாடு பண்ணலாம். அங்கே டேப்பில் இருந்து நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷான வாட்டர் ஒரு செம்பில் பிடிச்சிக்கோங்க. அதில் வந்து மஞ்சள், குங்குமம், பூக்கள் போட்டு அதை வந்து பூஜை அறையில் வச்சுருங்க. அதை வந்து காவிரி தாயா வந்து நினச்சி நீங்கள் வழிபாடு பண்ணலாம். இல்லை வீட்டில் கிணறு இருந்தது அப்படின்னா கிணற்றுலையும் இந்த வழிபாடு பண்ணலாம். தாலி கயிறு மாற்றுறது, இந்த பூஜை எல்லாமே அங்கே வச்சு பண்ணலாம். இப்போ வீட்லேயும் அதே மாதிரி தான் ஒரு வாழை இலையை விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு அதில் வந்து மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு நீங்கள் வெற்றிலை, பாக்கு, மஞ்சள், குங்குமம், தாலி கயிறு, காதுவலை கருகமணி, காதோலை கருகமணி, அதே டயத்தில் தேங்காய், வாழைப்பழம், நாவற்பழம், காப்பரிசி, இது எல்லாமே நம்ம என்னென்ன பழங்கள் நம்மளால் படைக்க முடியுமோ நம்ம படைச்சிக்கலாம். படைச்சிட்டு அதை வந்து அதோட சேர்த்து நம்ம சர்க்கரை பொங்கல், இந்த மாதிரி நம்ம சர்க்கரை பொங்கல், புளியோதரை, சாம்பார் சாதம், இந்த மாதிரி நிறைய வெரைட்டியாக வச்சு கூட நம்ம வழிபாடு பண்ணலாம். வழிபாடு பண்ணிட்டு
இந்த ஆண்டு பார்த்தீங்க அப்படின்னா 18ஆம் பெருக்கு ஆகஸ்ட் 3ஆம் தேதி சனிக்கிழமை அன்று நமக்கு வருது. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா வழிபாட்டுக்கு உகந்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக ஆடி 18ஆம் பெருக்கு பொறுத்த காலையில் சூரிய உதயம் ஆன உடனே பண்ணணும். அந்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா 7:45லேருந்து 8:45 வரைக்கும் இருக்கு நல்ல நேரம். இந்த நேரத்தில் படித்துறையிலையும் சரி வீட்லேயும் சரி நம்ம வழிபாட்டுக்கு உகந்த நேரம். அதே டயத்தில் தாலி கயிறு மாற்றுறதுக்கும் இந்த ஒரு நேரம் தான் உகந்த நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் தாலி கயிறு மாற்றிக்கோங்க. 18ஆம் பெருக்கு வந்து சனிக்கிழமை அமைஞ்சிருக்கு. நம்ம தாலி கயிறு மாற்றலாமா, விசேஷங்கள் பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா சில நல்ல நாட்களுக்கு, அதாவது 18ஆம் பெருக்கு இந்த மாதிரி விசேஷ நாட்களுக்கு எந்த கிழமையும் பார்க்க தேவையில்லை, நாள் நட்சத்திரம் எதுவுமே பார்க்க தேவையில்லை. அந்த நாளில் நம்ம தாராளமாக எல்லா விசேஷத்தையும் பண்ணலாம். சில நேரங்களை மட்டும் அந்த நேரத்தில் நம்ம தவிர்த்தா போதும். அது வந்து ராகு காலம், யமகண்டம். பொதுவாக வந்து தாலி கயிறு மாற்றுறதுக்கு குளிகை நேரத்தில் நம்ம மாற்றக்கூடாது. அதனால குளிகை நேரத்தையும் நம்ம அன்றை தவிர்த்திடணும். ராகு காலம் பார்த்தீங்க அப்படின்னா காலை 9:06லேருந்து 10:40 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் பார்த்தீங்க அப்படின்னா 1:49லேருந்து 3:23 வரைக்கும் இருக்குது, அதாவது பிற்பகல். அதே டயத்தில் குளிகை நேரம் பார்த்தீங்க அப்படின்னா அதிகாலை, அதாவது காலை 5:58லேருந்து 7:32 வரைக்கும் இருக்குது. இந்த நேரங்களை தவிர்த்துட்டு நம்ம தாலி கயிறும் சரி பூஜையும் சரி, இந்த 3 நேரங்களையும் தவிர்த்துட்டு நம்ம பண்ணலாம். அதாவது முடியாத பட்ச
தாலி கயிறு மட்டும் நீங்கள் கண்டிப்பாக நான் கொடுத்துருக்க நேரத்தில் மாற்றுங்க, ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த 18ஆம் பெருக்கு நாளில் நம்ம வீட்டில் வாங்க வேண்டிய மங்கள பொருள்கள் பார்த்தீங்க அப்படின்னா தங்கம் வாங்கலாம், வெள்ளி வாங்கலாம். இந்த பொருள்கள்லாம் என்ன பொருள் வாங்கினாலும் சரி நமக்கு பன்மடங்காக பெருக்கி கொடுக்கும். இதை தவிர நமக்கு முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் செல்வம் பெருக்கக்கூடிய பொருள்கள் கிடையாது. நமக்கு மகாலட்சுமி மிகவும் பிடித்தமான பொருள்கள் பார்த்தீங்க அப்படின்னா உப்பு, மஞ்சள், அப்புறம் அரிசி, வெல்லம், அப்புறம் வந்து பருப்பு. இந்த பொருள்கள் நம்ம வீட்டில் வாங்கி வச்சாலே போதும், நமக்கு அத்தனை ஐஸ்வர்யமும் நம்ம வாழ்க்கையில கிடைக்கும். அனைவருக்கும் ஆடிப்பெருக்கு நல்வாழ்த்துக்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு. Thank you.